சில தினங்களுக்கு முன்பு சென்னை மந்தவெளியில் முதல்வர் இல்லத்துக்கு நெருக்கமாக உள்ள சிருங்கேரி மடம் சந்திப்பில் இருசக்கர வாகனத்தில் பயணித்த மூன்று இளைஞர்கள் தங்களுடன் ஐந்து கத்திகள், அரிவாள்கள், வாள்கள் உள்ளிட்ட ஆயுதங்களை எடுத்துச் சென்றுள்ளனர். பொதுமக்கள் நடமாட்டம் அதிகம் உள்ள பகுதியில், அதுவும் மாநிலத்தின் முதல்வர் இல்லத்திற்கு அருகிலேயே பட்டாக்கத்திகளுடன் ரவுடிகள் சுதந்திரமாக வலம் வருவது சட்டம் ஒழுங்கு நிலைமை எவ்வளவு சீரழிந்து விட்டது என்பதை வெளிப்படையாகவே காட்டுகிறது. பத்தொன்பது வயதான அஜய் பெர்னாண்டஸ், வெங்கடேஷ் என்கின்ற சஞ்சய் மற்றும் மகேந்திரன் ஆகியோரிடம் இருந்து பயங்கர ஆயுதங்கள், இருசக்கர வாகனம், கைபேசிகள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. இவர்கள் யாரை கொலை செய்ய சதித்திட்டம் தீட்டினார்கள், எங்கு சென்று கொண்டிருந்தார்கள் போன்ற பல சந்தேகங்களுடன் பொதுமக்கள் பதற்றத்தில் உள்ளனர். அதேபோல முதல்வரின் சொந்த தொகுதியான கொளத்தூரிலும் இதேபோல போதையில் இருந்த சில இளைஞர்கள் சாலையில் நடந்து சென்றவர்களை சரமாரியாக தாக்கினர். இவர்களுக்கு இவ்வளவு தைரியமும் சுதந்திரமும் யார் கொடுத்தார்கள்? ஆளும் அரசின் மீதோ காவல்துறையின் மீதோ துளியும் அச்சமில்லாமல் போனது எதனால்? காவல்துறையின் கண்முன்னே இத்தகைய சம்பவங்கள் நடைபெறுவது காவல் கண்காணிப்பு முறைகளின் அப்பட்டமான அலட்சியத்தை காட்டுகிறது. ஸ்டாலினின் இரும்புக்கரம் வசனங்கள் எல்லாம் வெறும் பேப்பர் வேலை மட்டும்தானா? இல்லை யாராவது எழுதி கொடுப்பதை பேசி படம் காட்டுவது மட்டும்தான் முதல்வர் வேலையா?